உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். சனி பகவான் இந்த ஜூலை 13ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையிலே வக்கர பெயர்ச்சி அடைகிறார். இந்த வக்கர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்கரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் சனி பகவான் எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். சனி வக்கரத்தை பொறுத்தவரையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்து சனிங்கிறது என்ன பலன்களை தரும்? 9 10 குடையவர் 11ஆம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். ஆக்சுவலாக 9 10 குடையவர் 11ஆம் இடத்திலே வந்து 9ஐயும் 10ஐயும் நல்லா வாழ வச்சார். 10ஆம் இடத்தை நல்லா பிளஸ் பண்ணார். இந்த 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அந்த தொழிலுக்கு அதிபதி 11ஆம் வீட்டிலே இருக்கும் பொழுது தொழிலை விருத்தி பண்றார், டெவலப் பண்றார் தொழிலை. வாழ்க்கையிலே நண்பர்களே, சில நேரங்கள்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம எடுக்கிற டிசிஷன்ஸ், 10 குடைவன் 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம் என்றால், 10 குடைவன் 11ஆம் இடத்தில் வரும் பொழுது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. அந்த தொழிலில் ஓஹோன்னு நல்ல பேர் எடுத்துடுறீங்க. அந்த தொழிலால் நிறைய சம்பாதிச்சிடுறீங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இன்னொரு தொழிலை பொறுமையாக ஆரம்பித்து பொறுமையாக பண்ணுங்கிற எண்ணம் உங்களை விட்டு போயிடுது. அதற்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, உடனே உடனே அடுத்த கடை, அடுத்த கடை, அடுத்த கடை, அடுத்த கடை, வரிசையாக நிறைய கடை போட்டுடுறீங்க. இதுதான் பிரச்சனை. இந்த 11ஆம் இடத்திலே சனி வக்கரமாகும் பொழுது அளவு கடந்த தன்னம்பிக்கையை தந்து விடுகிறார். அளவு கடந்த நம்பிக்கையை உருவாக்கி விடுகிறார். இந்த அளவு கடந்த நம்பிக்கை எங்கே கொண்டு போய் முடியுது அப்படின்னா, தேவையில்லாத நஷ்டங்களில் சென்று முடிகிறது. 11ஆம் இடத்திலே வருகின்ற சனி பகவான் மிக தைரியத்தை தருகிறார். ஆனால் அந்த தைரியம் எங்கு சென்று முடிகிறது என்றால் நஷ்டத்தில் முடிகிறது. ஒரு கடை முடிஞ்சால் அதுலேருந்து வர லாபத்தை வச்சு இன்னொரு கடை, அதுலேருந்து ஒரு லாபம், அப்படி நம்ம போகணும், ஃப்ளோவாக போகணும். ஆனால் நம்ம தொடர்ந்து பண்ணும்போது என்ன ஆகுது, மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறோம். 11ஆம் இடத்து சனி பகவான் வக்கரம் பெறுவதால் 9 10 குடையவர் என்பதால், 10 குடையவன் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா, தொழிலில் தேவையில்லாத விஷயங்கள்லாம் தொழிலில் பண்ணுறது. இப்போ தான் யூடியூப் ஆரம்பித்தோன்னே ஒரு ஆப்பிள் ஐபோன் வாங்கிட்டு வந்துடுறது, ஒரு பெரிய ஆப்பிள் கம்ப்யூட்டர் வாங்கிட்டு வந்துடுறது, தேவையில்லாத செலவு. ஒரு 50,000 ரூபாய்க்கு 2 சோபா வாங்கி போடுறது, சும்மாவே ஆஃபீஸுங்கிற ஒரு பில்டப், இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற காசு. 10 குடையவன் வக்கரம்.
அதே நேரத்தில் அவர் 9 குடைவனாகவும் இருப்பதால் அப்பாவுக்கு உடம்பெல்லாம் செல்லாமல் போகிறது, அப்பாவோட ஹெல்த் இஷ்யூஸு, அப்பாவோட நலன் போன்றவையெல்லாம் பிரச்சனையாகும். 9 குடைவன் வக்கரம் பெறும் பொழுது அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆபத்துகளும் பிரச்சனைகளும் உருவாகிறது. 10 குடையன் வக்கரமாகும் பொழுது தொழிலில் ஆபத்துகள், பிரச்சனைகள், அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொது வாழ்க்கையில் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுகிறது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆபத்துகளை சந்திக்கின்ற நேரம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 10ஆம் இடம் என்பது சனி. 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு ஸ்தானம். பொதுவாகவே ரிஷப ராசிக்காரர்கள் பொது வாழ்க்கையில் நிறைய ஈடுபாடு செலுத்துவீர்கள். டெய்லி மக்களை சந்திக்கிற பணியாக இருக்கும் உங்கள் பணி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கும் போது 10 கூடியர் வக்கரமாகும் பொழுது இது போன்ற பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு குரு ஸ்தானத்தில் இருப்பீங்க. ப்ரீஸ்ட்டு, மத குருமார், இந்த மாதிரிலாம் இருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய தொழில் அந்த மாதிரி தொழிலாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த, அறம் சார்ந்த ஒரு தொழிலாக இருக்கும். அது வக்கரம் பெறும் பொழுது வழக்கமாக இந்த கோயிலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது சார், இப்போ எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. வழக்கமாக இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து பிரசங்கம் சத்சங்கம்லாம் பண்ணுவோம், அப்போ எனக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்காம போச்சு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு லேகிங் என்பது ஏற்படும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. 9னா அப்பாவோட உடல்நிலை, அப்பாவோட ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு சார், இப்போ திடீர்னு டவுன் ஆகுது. அப்பாவை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருந்தோம், டாக்டர் சொல்லியிருந்தாங்க அப்பாவுக்கு இப்படி இது சரியாயிடும் அது சரியாயிடும்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா நல்லா ஆகிட்டு இருந்த மனுஷன் திடீர்னு டவுன் ஆகிட்டாரு போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள். 9ங்கிறது சிறு பிரயாணம், 6 தாண்டிய பிரயாணம். இந்த 6 தாண்டிய பிரயாணம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதில் அலைச்சல், இந்த கர்நாடகா போகிறது, ஆந்திரா போகிறது, ஆந்திராலேருந்து கேரளா போகிறது, ஏதாவது ஒரு அலைச்சலை கொடுத்துட்டே இருப்பார். இதெல்லாம் சனி பகவான் தருகின்ற நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்.
ரிஷபராசிக்கு அதிபதி எம்பெருமான் சுக்கிர பகவான், மகாலட்சுமி. அற்புதமான ராசிக்காரங்க நீங்க. உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தவங்களும் நீங்க தான். இருந்த இடத்துல இருந்தே தான் செய்யக்கூடிய யோகத்தை, வழிமுறைகளை பக்குவம் பண்ணக்கூடிய தன்மை உடையவங்க நீங்க தான். செம்மையான நேரம் உங்களுக்கு இப்போ தான். 2025க்கு முன்ன வரைக்கும் இடையூறுகளை தான் சந்திப்பீங்க, இன்னலை தான் சந்திப்பீங்க, திருமணம் தடைபடும், படிப்பு தடைபடும். இப்படியாப்பட்ட ஒரு சிக்கல்கள்லையும் பலவிதமான இடையூறுகளையும் அடைஞ்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபசனின்னு சொல்லலாம், பாக்கியசனின்னு சொல்லலாம். சனி பகவான் உங்க ஜாதகத்துல செம்மையா வந்திருக்கார். விரையாத சனி பகவானுடைய பெயர்ச்சியை, வக்ர பெயர்ச்சி பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பலமா இருக்கிறனால உங்க வாழ்க்கை ஹைக் ஆகும்.
படித்தவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படித்தவனுக்கு வேலை கிடைச்சி திருமணம் கைகூடாம தடைப்பட்டு கிடந்துச்சு பாருங்க, அந்த திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடி பிள்ளைங்களை அற்புதமாக வளர்க்கக்கூடிய தருணம். நிறைய பேர் சொந்த தொழில் தாங்க இதில் பண்ணுவாங்க. அந்த சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு குறை வராது. யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு தருணம் ரிஷபராசிக்கு தான் முழுமையாகவே இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சுக்கிர பகவான், மகாலட்சுமி. பெருமாளுக்கு ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு. 108 திவ்ய தேசம் இருக்கு. அதுக்கு மீறின கோயில்களும் இருக்கு. இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. அந்த பெருமாள் கோயிலுக்கு துளசி தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா ஒரு அரச மரம் இருக்கும். அரச மரத்தாண்ட அப்படியே ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டு இனி வரும் காலங்கள் நான் படிக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு கல்யாணம் காட்சி நடக்கணும், என் குடும்பம் சுபிக்ஷம் கிடைக்கணும், என் வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு சாமியை முறையான வழிமுறைகள் பண்ணீங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு யோகம் தாங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து உங்கள் மேலே வந்து ஒரு சூப்பரான ஒரு பார்வை இருக்குது. இதுதான் யோகம். காற்றுள்ள போதே தூத்திக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி முதுமொழியே இருக்குது. நல்ல நேரங்கள் கூடி வரும்போது நம்ம தான் அதை முறையான வழிமுறைகளை பண்ணிக்கணும். இந்தந்த கிரகங்கள் நம்மளுக்கு சாதகம் பாதகமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா, பாதகமானா அதுக்கு உண்டான ஒரு அதிபதி யாரு, அதுக்கு உண்டான தெய்வத்தை யாருன்னு முறையாக வழிபட்டுக்கிட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா கிரிவல பாதையில் குபேரலிங்கன்னு ஒருத்தர் இருக்கார், செம்மையாக இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு தேன் வாங்கி கொடுங்க, ஒரு முழம் பூ வாங்கி கொடுங்க, 10 நிமிஷம் சாமியை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு வந்துட்டீங்கன்னா கூட ரிஷபராசி அன்பர்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்கக்கூடிய தருணம் கிடைச்சிரும். யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க, யாரையும் நீங்கள் ஏமாற்றவும் மாட்டீங்க. ஆனால் ஒரு ஃபோக்கஸோட தான் வாழுவீங்க. ஒரு குறிக்கோள், தான் இப்படித்தான் வாழணும், இவங்கவுங்க வேணும், இவங்கவுங்க வேண்டாம் அப்படின்னு தன்மெல்லாம் இருக்கும். ஆனால் எதிரிகள் உங்களுக்கு அதிகமாகவே இருப்பாங்க. அதை பற்றி கேர் பண்ணாதீங்க. வாழ்க்கையை நல்லா ரசித்து ருசித்து இப்படித்தான் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். தான் குடும்பம், தான் தன்னை சார்ந்தவங்க, தனக்குண்டான அமைப்பை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா செம்மையாக நீங்கள் வாழலாங்க. பயப்படவே வேண்டாம். சனி பகவான் உக்ரமானாலும் சரி வக்ரமானாலும் சரி உங்கள் ஜாதகத்துக்கு பலனைத்தான் கொடுக்குறாரு, பலவீனத்தை கொடுக்க மாட்டார். இருந்திருந்தாலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவானுடைய பலம் இருக்கிறனால நீங்கள் என்ன செய்தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுடைய மேன்மை அடையக்கூடிய நேரம் உண்டு. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. ரொம்ப கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து வாழணும். தெளிவான வாழ்க்கை வாழ்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க.
ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலையில் 11ஆம் இடத்தில் அமர்ந்து, மீன ராசியில வக்ர நிலையில அமர்ந்து சனி பகவான் உங்களுக்கு இந்த 108 நாட்களில், அதாவது மொத்தம் வந்து சனி பகவான் வக்ர நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா 138 நாட்கள். ஆனால் இப்போ நம்ம இந்த 108 நாளை தான் மெயினாக எடுத்துக்கிறோம். ஏன்னா சனி பகவான்கிறது ஒரு ஸ்லோவாக மூவ் பண்ணி போகிற கிரகம். அப்போ அவர் வந்து ஆரம்பித்தோடனே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துட மாட்டார். ஆனால் அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த 108 அப்படிங்கிறது அவருடைய இயக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கும் என்பதனால் நம்ம இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக சொல்ல வருவது என்னென்னா, 108 நாட்களில் ரிஷபராசிக்கு எதிர்பார்க்காத, அதாவது என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து மனசு விட்டு போச்சு அப்படின்னு நினச்ச விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்க்காத விதத்தில் நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 108 நாட்கள் சனி வக்ர பயிற்சி நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நீங்கள் சொல்லுவீங்க, கஷ்டப்படுறது நாங்கள் தானேங்க. ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு டிசம்பர் எண்டுக்கு அப்புறம் ஏன்டா இருக்கோன்னு நிலைக்கெல்லாம் வந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப போராட்டம். நம்மளுடைய ரிஷபராசியில் உள்ள ரோகிணி நட்சத்திரக்காரங்கெல்லாம் 2024 பிப்ரவரி ஏன் பிறந்துச்சுன்னு சொல்லி தான் யோசித்து கிட்டத்தட்ட 2025 நீங்கள் தொடங்களையும் பட்டபாடு பெரும்பாடு அப்படிங்கிற இயக்கத்துக்குள் கஷ்டப்பட்டு போராடி தான் நீங்கள் இப்போ தான் ரிலீஸு அப்படின்னு நினச்சிங்க. அதற்கு முன்னாடி வந்துட்டார் பாருங்க நம்ம தலைவர் நீதி அரசர் ஜம்முன்னு வந்து உட்காந்துட்டார் 11ஆம் இடத்துல. அவர் 11ஆம் இடத்துல அமர்ந்தது யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்க்குற பார்வை உங்களுடைய ராசி தான் நம்ம பார்த்தாரு. ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா பார்த்தீங்களா, கேது பகவான் என்ன பண்ணார்னா புழிஞ்சு எடுத்துட்டார். கரும்பு வந்து மிஷினுக்குள்ளே விட்டோம்னா அப்படியே சாறை தனியாக சக்கையை தனியாக மிஷின் எடுத்து போட்டு கீழே போட்ட மாதிரி நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களை அப்படியே தன்னுடைய உழைப்பெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு போ நீ வேலைக்கு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. உங்களுடைய முதலாளிகள், உங்களுடைய நிர்வாகத்தில் உள்ள அத்தனை நபர்களுமே உங்களை பயன்படுத்தி கொண்டார்கள் தான் நான் சத்தியமாக சொல்வேன். அப்போ இந்த பயன்பாடு எவ்வளோ லாக்காச்சு. ஆனால் சனி பகவான் அப்படி பண்ணலை. உங்கள் கூட இருந்த உங்களை ஏமாற்றி உங்களிடமிருந்து நிறைய ஒரு சில விஷயங்களை பெற்றுக்கொண்டு உங்களுக்கே துரோகம் செஞ்ச யார், உங்கள் கூட உண்மையான நபர் யார், போலியான நபர் யாருங்கிறத ப்ரூஃப் பண்ணது யார்? நம்ம சனி பகவான் தான்.
அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடில் கஷ்டத்தை கொடுத்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்தான் நம்முடைய சனீஸ்வர பகவான். ஆனால் அவரை பார்த்து நம்ம சம்டைம் வந்து அதிகமாக பயப்படுறோம். இதுதான் உண்மை. ரிஷபராசி என்பவர்களுக்கு இது பொது பலன் தான். அப்போ இந்த பொது பலனில் கிட்டத்தட்ட உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்திய உங்களுடைய மூத்த சகோதரமும் சரி, உங்களுடைய இளைய சகோதரனும் சரி, சகோதர சகோதரிகளும் சரி வச்சுக்கோங்களேன், அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் உறுதியாக உங்கள் மீது அக்கறை காட்டுவாங்க. தனித்து விடப்பட்ட நீங்கள் ஒரு தோப்பாக மாற போகிறீங்க. எனக்கு அண்ணன் இருக்காண்டா, எனக்கு அக்கா இருக்காடா, எனக்கு நீ அண்ணன் தம்பி இருக்காங்கடா அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய ஒரு வலிமையை பலப்படுத்த, ஒரு பாதுகாப்பு கொடுக்க, உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வார். அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடித்த பெண்கள் மிகவும் கொடுமை கஷ்டப்படுத்துகிறாங்கப்பா. மிக்க நம்மளுடைய கணவருடைய வீட்டில் கணவர் அன்பு காட்டும் போது கணவருடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் ப்ரெஷர் கொடுத்தாங்க. நிறைய பிரச்சனை இருந்துச்சு. நிறைய டிப்ரெஷன்லேயே இந்த குடும்பத்துக்கு ஏன்டா வந்தோம், இந்த குடும்பத்துக்காண்டி நம்ம உயிரை கொடுத்து உழைக்கிறோமே, ஆனால் அந்த குடும்பம் நம்மளை இன்னும் கஷ்டப்படுத்த தான் செய்கிறாங்களே, புரிந்து கொள்ள மாட்டேங்காங்களே அப்படின்னு ஒரு ஏக்கத்திலும் கவலையிலும் இருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து உங்களுடைய கணவருடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருடைய செயல்பாடுகளையும் மாற்றப்படுறார். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. புதிய தொழில் தொடங்கலாம். அதே ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா இன்னொரு தொழில் தொடங்கலாம். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிருக்கீங்கன்னா தொழில் தொடங்கலாம்னு யோசித்துக்கிறீங்கன்னா தொழில் தொடங்குவதற்கான ஒரு அங்கீகாரம், செயல்பாடுகள் சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து தரப்போகிறார். அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க, அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க. அப்போ அந்த முயற்சியில் வெற்றி வேணும். எப்போ தான் வேலை கிடைக்கும்? பல தடவை எக்ஸாம் எழுதி பார்த்தேன், குறைஞ்சது 4-5 தடவைலாம் எழுதி மனசு நொந்து போயிட்டேன் அப்படின்னு வருத்தப்படுற நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக அரசாங்க வேலை பெறுவதற்கான பாக்கியம், செயல்பாடுகள் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்கிறார். நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டுட்டா உங்களுடைய லைஃப்பில் இந்த சனி வக்கர பயிற்சி 108 நாட்களில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி என்பது உண்மை. 138 நாட்களில் 30 நாள் கழிஞ்சிச்சு, 108 நாட்கள் உங்களுடைய லைஃப்பை டேர்ன் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்போது 108 நாட்கள் இருக்குங்கிறதுனால நம்ம 108 தான் மெயினாக எடுத்திருக்கோம். இந்த 108 நாட்களில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகிறது.
பொதுவாக ரிஷபராசி நேயர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காக ஒரு மாடாய் உழைக்கக்கூடிய தன்மைனா அதோட ஒரு அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா காலை தான் இல்லையா? அப்போ அந்த குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது ரிஷபராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இவ்வளவு நாளாக உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இயங்கிக்கிட்டு இருந்தாருங்க. இந்த லாபஸ்தானத்தில் இயங்கின சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாக்யாதிபதி தன்மையும் ஒரு தசமகேந்திர தன்மையையும் பெற்றிருக்கிற சனி பகவானாக இருந்தார். அவர் லாபத்தில் இயங்குறதுனால உங்களுக்கு நிறைய லாப விஷயங்களை கணக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார். உங்கள் ஜாதகத்தில் இவ்வளவு நாளாக நீங்கள் எவ்வளவு முன்னேற்றங்களுக்காக ஒரு, ஏன்னா நம்ம ஒரு எஃபர்ட் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த எஃபர்ட்டுக்கு உண்டான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்போ வரைக்கும் எனக்கு வந்து அதாவது ராசிக்கு 2ல் குரு இருக்கார், அதே மாதிரி லாபத்தில் வந்து சனி இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவுமே ஒரு நன்மை தரக்கூடிய ஸ்தானங்களில் இருந்ததுனால உங்களுடைய உழைப்பு என்னவோ அந்த உழைப்பும் உங்களுடைய சுயஜாதக அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்க பட்சத்தில் இவ்வளவு நாளாக நீங்கள் லாபத்தில் இயங்குன சனி பகவான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றக்கூடிய தன்மையில் இருந்திருந்தார். அந்த சனி பகவான் இப்போ வக்ரம் ஆயிருக்கார். அப்போ என்ன பண்ணுவார்? உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. இப்போ தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு அமைப்பை வந்து நீங்கள் ஆஃபீஸை வந்து சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. ஏன்னா ஒரு தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆஃபீஸில் இவ்வளவு நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பண்ணலான்ட்டு இருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் என்னோடய ஆஃபீஸில் டேபிள் சேரை வந்து வேறு திசை பார்த்து வைக்க போகிறேன், அதே மாதிரி வந்து நான் இன்னும் ஆஃபீஸோட கலரை மாற்ற போகிறேன், இந்த மாதிரி ரூஃபிங்ஸை மாற்ற போகிறேன், இந்த மாதிரி நிறைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தந்து உங்களுடைய தொழிலில் உங்களை அடுத்த கட்ட நிலைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பகவான் எடுத்துகிட்டு போக போகிறாருன்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்க பட்சத்தில் இந்த வக்ர சனி காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும். இயல்பாக இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல பலன்களே நடந்துகிட்டு இருக்கு. மாணவர்கள் படிப்பில் வந்து அதீத ஆர்வம் கொண்டு படித்தீர்களே ஆனால் அதற்கு தகுந்த நல்ல ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா ராசிக்கு 2ல் குரு இருக்காரு. எல்லா பிளானட்ஸுமே இந்த வருஷம் ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் நான் அதுவும் சொல்கிறேன், உங்களோட சுய ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்க பட்சத்தில் ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாவது ஆடை ஆபரணம் அணிகலனுடைய சேர்க்கை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். வேலையை மாறுறவங்க, தொழிலை மாறுறவங்க மட்டும் ரொம்ப கவனமாக பண்ணுங்க. இல்லைனா இந்த காலகட்டம்ங்கிறது உங்களை கொஞ்சம் அதில் அலைக்கழிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு இந்த வக்ரமான காலகட்டத்தில் ஒரு வேலையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது ரொம்ப உங்களை வந்து திருப்பி சங்கடப்படுத்தி திருப்பி நீங்கள் அதே வேலையை பண்ணுற மாதிரி வேற பக்கம் போய் பண்ணுற மாதிரி மாற்றி விட்டுரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கவனம் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் என்னோட லவ்வர் என் கூட பேசலை, என்னோட ஆள் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த சனி வக்ரம் எப்போ ஆரம்பிச்சதோ அந்த நாள்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரபுள் இருந்தால் இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்குள்ள நவம்பர் 28க்குள்ள அவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே வக்ர காலகட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா அதை சரி பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது அதே சனி வக்ரத்துக்கு தான் இருக்குது. அப்போ இப்போ உங்களை யாராவது விட்டுட்டு போயிருக்காங்க, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சங்கடம் இருக்குது, அந்யோன்யம் இல்லை அப்படின்னா கூட அவங்க இப்போதைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிருந்தா கூட இப்போ அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்குள்ள அவங்க திரும்பி வந்து பேசுறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்குங்க. அதனால நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த படிக்கிற மாணவர்களும் சரி, ஒரு பெண் பிள்ளைகளாக இருந்தீர்களானால் உங்களுடைய பாதுகாப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களோட ஏன்னா வந்து இப்போ உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இயங்கிக்கிட்டு இருக்காரு. அது சுகஸ்தானத்தில் கேது இயங்குறதுனால உங்களோட ஹெல்த்தில் இந்த ரிஷபராசி நேயர்கள் அதீதமான அக்கறை எடுத்துக்கோங்க. அதே போல் ரிஷபராசி பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் வந்து இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த ரிஷபராசிக்கு இது ஒரு பொன்னான காலமாக நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ர பயிற்சி சகல நல்ல பலன்களையுமே உங்களுக்கு வாரி வழங்குங்க. அப்போ இந்த ரிஷபராசி நேயர்கள் பொதுவாக அம்பிகையுடைய வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துல 2 பெண் கிரகங்களான சுக்கிரன் வந்து ஆட்சியும் சந்திரன் உச்சமும் பெறுவதனால பௌர்ணமி நேரத்தில் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து அம்பிகை வழிபாடு எடுத்துக்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு சகல நன்மைகளையுமே வாரி வழங்கும். அதே போல் இந்த குச்சனூர் சனி பகவானையோ இல்லை திருநள்ளார் சனி பகவானையோ உங்கள் ராசிக்கு இப்போ நன்மை தர்றாருங்க. அதனால நீங்கள் போயிட்டு ஒரு வாட்டி அபிஷேகம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பக்கத்தில் எங்கே சனி பகவான் இருக்காரோ அங்கே போய் வழிபடுங்க. ஏன்னா பொதுவாக இந்த ஸ்திரராசிக்காரர்களான ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் ஊருக்குள்ளே இருக்க கோயிலுக்கு போகிறது தான் ரொம்ப விரும்புவீங்க. அதனால் பக்கத்தில் இருக்க சனி பகவானை வழிபடலாங்க. ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும்.